வணக்கம், நான் டாக்டர் ஜெஸ்ஸி. இன்னைக்கு நாம வந்து பைல்ஸ்க்கான ஒரு எளிய வீட்டு மருத்துவ முறை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இந்த நோயினால வந்து அவதிப்படுறவங்க வந்து ரெண்டு விஷயத்துக்கு வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒன்று வந்து வலி, இன்னொன்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய வீக்கம். இது ரெண்டையுமே வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து பயன்படும். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவாக எல்லாருமே மதிய உணவுக்கு பின்னாடி ஒரு டம்ளர் மோர் வந்து சாப்பிட்றது நல்லது. இது வந்து நம்ம வந்து செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த piles தொந்தரவுனால அவதிப்படுறவங்க ஒரு டம்ளர் மோரில் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடியை சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைஜஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இன்னும் வந்து அந்த ஆனஸ் பகுதியில் இருக்கக்கூடிய வீக்கம் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு அத்தி பழங்களை ஊற வச்சிருங்க. இதை வந்து காலையில் என்ன பண்ணணும்னா, வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரையும் அத்திப்பழங்களையும் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இது வந்து மலத்தை வந்து ஈஸியாக வந்து வெளியில் தள்ளிடும். ஸோ வந்து காலையில் மோஷன் போகும்போது ப்ளீடிங் ஆகும், வலி இருக்கும், பயந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து ஸ்பைசி ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்க வேண்டாம். நிறைய நார்ச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க, நிறைய தண்ணீர் குடிங்க. முக்கியமாக வந்து உணவின் மூலமாக சரி செய்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் வந்து கோஆப்ரேட் பண்ணணும்.